வணக்கம். துலா ராசி நேயர்களுக்கு எது இல்லையோ அதை கொடுக்க சுக்கிரனும் குருவும் பாக்கியஸ்தானத்தில் இணைந்து உள்ளார்கள். அதாவது பாக்கியாதிபதி புதனும் சூரியனும் லாபஸ்தானாதிபதி உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார்கள். கேது பகவான் சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், ராசிக்கு தனாதிபதி 12ஆம் இடத்தில் விரயங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படும், கவனமாக இருங்கள். அடுத்து 5ஆம் இடத்தில் ராகு, 6இல் சனி. இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 27ஆம் நாள் உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்று மகா சங்கடஹர சதுர்த்தி, அமிர்த யோகம். இன்று சந்திராஷ்டமம், கடகராசினர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் மீனராசியில் பிறப்பார்கள். இந்த இணைப்பில், இந்த பதிவில் என்னுடைய நீண்டகால நண்பர், வயதில் மூத்தவர், நல்ல அறிவாளி, ஒரு மிகப்பெரிய ஜோதிடர் திரு விஜயரங்கா அவர்களும் ஒரு யூடியூப் சேனல் நடத்தின்னு இருக்காரு. என்கிட்ட நிறைய ஜோதிடர்கள் பங்கு கொள்வார்கள். நிறைய பேசிப்போம். ஒவ்வொரு ராசியை பற்றி எங்களுக்குள்ளேயே ஒரு அனலைஸ் பண்ணிப்போம். ஏன் இப்படி இருக்குது, ஏன் எதனால் இந்த பாதிப்பு இப்படின்ட்டு ஒரு இந்த என்னுடைய அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா 45 ஜோதிடர்கள் தொடர்பில் இருப்பார்கள் எப்பொழுதுமே. நான் இந்த மோந்திரங்கள்லாம் செஞ்சு, ராசிகள் மோந்திரம்லாம் செஞ்சு தருவேன். அந்த அடிப்படையில் எல்லோரும் நண்பர்கள். அவர் சொன்னால் பலிக்கும். அவரிடம் ஒரு சின்ன ஒரு கலந்துரையாடல். வணக்கம் ஐயா. வணக்கம் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம், வணக்கம் சார்.
துலா ராசிக்கு இப்போ எப்படி இருக்கும்? எதிர்பார்த்து எதிர்பார்த்து நிறைய பேர்களுக்கு தோல்வி, நிறைய பேர்களுக்கு நினைச்சதெல்லாம் நடக்கலை.
ம்.
ஒரு 10 ஆண்டுகளாக வேதனை இருக்காங்க.
ம்.
ஏன், எதனால, என்ன காரணம்? இல்லை அது தசாநாதன் காரணமா அப்படின்றத நீங்கள்
அதாவது இப்போ நீங்க கேட்ட கேள்வி வந்து பொதுவா கேட்டிருக்கீங்க.
ஆமாம்
பட் இப்போ நீங்க சொல்லக்கூடிய நாம் பேசக்கூடிய சொல்லக்கூடிய பதில்கள் வந்து பொதுவாக துளாராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்குன்னு சொல்லலாம்.
ம் ம் சார் காமனாக சொல்லுங்க.
இப்போ ஆமா. இப்போ நீங்க கேட்டதுபடி தசாநாதனை பத்தி பார்க்கணும். அதை விரிவா பார்க்கணும்னா தனிப்பட்ட ஜாதகத்தை தான் பார்க்கணும்.
சரி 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 சரி.
ஓகேங்களா? இப்போ நான் பேசுவது பொதுவான விஷயங்கள் பேசுகிறோம்.
ஆ
பொதுவாக துளாராசிக்காரர்களுக்கு எடுத்துட்டீங்கன்னா,
இப்போ எப்படி இருக்கும்?
இப்போ இருக்கிற சூழ்நிலைப்படி பார்க்கும்.
அதாவது அந்த குருவும் சுக்கிரனும் புதனும் சூரியனும் இந்த காம்பினேஷன் எப்படி இருக்கும்?
ஆமாம், ஆமாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா கோச்சார கோச்சார ரீதியாக 9ல இருக்காரு.
திருமணம் நடக்குமா? கோச்சார் கோச்சார் ரீதியாக.
ராசியாதிபதி சுக்கிரன் 9ல இருக்காரு.
ம்.
சுப 100% சுபர் என்று சொல்லக்கூடிய குரு சம்பந்தப்பட்டிருக்காரு 9ஆம் இடத்துல.
இரண்டு குருமார்கள்.
பாக்கியஸ்தானத்துல குரு சுக்கிரன் 2 பேரும் இணைஞ்சிருக்காங்க. அது ஒரு நல்ல அறிகுறி. அதை தவிர நீங்கள் சொன்னது போல 10ஆம் இடத்தில் புத ஆதித்ய யோகம் என்று சொல்லக்கூடிய சூரியனும் புதனும் இணைஞ்சிருக்காங்க. அது மிகப்பெரிய ஒரு
ஆறாம் இடத்தில் சனிவார அது யோகம்.
ஆமாம், மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
ஆ.
இவருடைய நண்பர் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் 6ஆம் இடத்தில்.
ம்.
அதனால் தொழில் ஸ்தானத்துக்கு மிக மிக உதவியான நேரம்.
ம்.
புது தொழில் ஆரம்பிக்கிறவங்க தாராளமாக ஆரம்பிக்கலாம்.
ம்.
பார்ட்னர்ஷிப் தொழில் செய்யக்கூடியவர்கள் தாராளமாக இதில் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் தொழில் செய்யலாம்.
ம்.
அதாவது தங்க ஆபரணங்கள், முக்கியமாக தங்க ஆபரணங்கள், வைரங்கள், வைடூரியங்கள் போன்ற தொழிலில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய இதே துளாராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் லாபம் கிடைக்கக்கூடிய நேரம் தற்காலிக நேரம்.
ஆ. ம்.
குறைந்தபட்சம் ஒரு 2.
ஒரு இடையூறுக்கு மன்னிக்கவும். இந்த தங்கம் வைரம்ன்றதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, தங்கத்துக்கு அதிபதி குரு பகவான், சுக்கிரன் வைரத்துக்கு அதிபதி.
ஆமாம், ஆமாம், குரு சுக்கிரன் தான். நிச்சயமா கரெக்டாக சொல்றீங்க.
ஆமா, வைரத்துக்கு அதிபதி.
அதே தான், அதே தான், அதே தான்.
அதனால நிச்சயமா ஏதோ ஒரு வகையில தசாநாதன் வலிமையாக பெற்றிருக்கும் போது அது வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமாக ஒரு குறைந்தபட்சம் நீங்கள் எல்லா துளாராசிக்காரங்களும் எடுத்திருக்கலாம்.
ம்.
அந்த தொழிலில் இருக்கிறவங்க ஒரு 2 மாதத்திற்குள் ஒரு பெரிய அளவில் லாபத்தை சம்பாதிப்பாங்க.
ம். சம்பாதிக்கலாம், சம்பாதிக்கலாம்.
இது ஒரு பாயிண்ட்டுங்க.
ஆ.
அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா, பொதுவாக வந்து பாக்கியஸ்தானம்ன்றது இருக்கிற 3 திரிகோணங்களில் லக்னம் 5 9ன்ற திரிகோணங்களில் மிக வலிமை பெற்ற திரிகோணம்னு சொல்லக்கூடியது 9ஆம் இடம்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போது ராசிக்கு 9ஆம் இடம்ன்றது மிதுனம் வர்றதுனாலையும் புதன் சம்மந்தப்பட்டிருக்கிறனாலையும் புதன் லாபஸ்தானத்தில், அதாவது தொழில் ஸ்தானத்தில் 10ல் அமர்ந்திருக்காரு. புதன் யாரோட சேர்ந்திருக்காருன்னா லாபாதிபதியோடு இணைஞ்சிருக்காரு.
ம்.
அதனால் சொத்து சம்மந்தப்பட்ட வகையில் மிகப்பெரிய அற்புதமான லாபம் கிடைக்கும். அப்படின்னா சொத்து சுகம்னா நீங்கள் நேரடியாகவே சொல்லலாம். ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், பிளாட்ஸு, ஃப்ளாட்ஸு, அப்பார்ட்மெண்ட்ஸ், ப்ரொமோட்டர்ஸ் அல்லது பையிங், செல்லிங் இது போன்ற மீடியேட்டர்ஸ், சிறு நிறுவனங்கள்லேருந்து பெரிய நிறுவனங்கள் வரைக்கும் நடத்தக்கூடிய துளாராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்த ஒரு 2 மாதங்களுக்கு அருமையான பொற்காலம் என்றே சொல்லலாம்.
ம். ம். ம்.
அருமையாக லாபம் சம்பாதிக்கலாம்.
இப்போ சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் தான் துலாத்துக்கு வரும்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
சித்திரை வந்து செவ்வாய் திசை.
செவ்வாயோடைய லட்சணம்.
செவ்வாய் திசையில சித்திரை நட்சத்திரம் ஒரு குழந்தை பிறந்தா அந்த குடும்பத்துக்கு எப்படி இருக்கும்?
ஆ ஓகே. இப்போ பொதுவாக வந்து சார், பொதுவாக இல்லை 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 பொதுவாக இது பொதுவான கேள்வி தான்.
இது யதார்த்தமான கேள்வி. ஆமாம், ஆமாம். ஆ.
பொதுவாகவே ஆடி மாதமும் சித்திரை மாதமும் ஆண் குழந்தை பிறக்கக்கூடாதுன்று ஒரு ஐதீகம் இருக்குது. ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு ஐதீகம் இருக்குது.
சரி, சரி, சரி.
ஆடி மாதமாக இருந்தால் ஆண் குழந்தை பிறந்தால் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரிந்துடுவாங்கன்னு ஒரு கணக்கு இருக்குது.
ஆ.
அது ஒரு வருடம் குறைந்தபட்சம், அதிகபட்சம் 7 வருடங்கள் கூட இருக்கலாம்.
சரி.
அதே போல் சித்திரை மாதத்தில் சித்திரை அதுபோல் சித்திரைக்கும் அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது.
சரி.
சித்திரை நட்சத்திரம் என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம்.
ம்
செவ்வாய் என்பதே வந்து ஒரு போர் கிரகம்னு சொல்லுவாங்க.
ம்
வார் பிளானட், போர் கிரகம், யுத்த கிரகம்னு சொல்லுவாங்க.
யுத்த கிரகம். ம் ம்
அந்த சித்திரை நட்சத்திரத்தில் அதுவும் துளாராசியில் பிறக்கும்போது சுக்கிரனுடைய அம்சத்தில் அவர் பிறக்கும்போது இந்த சூடு சம்பந்தமான நீங்கள் வேணால் பார்த்துருக்கலாம்.
ம் ம் ம்
சித்திரை நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் தைரியமாக சொல்லலாம், பிறந்து ஒரு வருடத்துக்குள்ளே, குறைந்தபட்சம் ஒரு வருடத்துக்குள்ளே, இது ஆடி மாதமாக இருக்குது, அது சம்மந்தப்பட்ட விஷயம் தான் சொல்ல போகிறேன்.
ஷார்ட் ஷார்ட்டாக பதில் சொல்லுங்கள், நிறைய கேள்வி இருக்குது. ம் ம்
நிச்சயமாக நிச்சயமாக. இது வந்து ஆடி மாதம் அம்மன் சொல்லக்கூடிய அம்மா வார்க்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது.
ம் ம்
இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு வருடத்துக்குள்ள அல்லது ஒரு 5 வருடத்துக்குள்ள இது போல் உடம்பு சூடாயிரும்.
ம் சரி
ஸோ இது போன்று இருக்கும்.
சரி. இப்போது சித்திரை நட்சத்திர குழந்தை பிறந்தா அப்படி சித்திரை செவ்வாய் தசை, அதாவது செவ்வாய் தசையில் பிறந்திருப்பாங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
இப்போ அவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா குரு தசை நடக்கலாம்.
ஆ.
இந்த குரு தசை எப்படி இருக்கும் துலா ராசிக்கு? ஒரு ரெண்டு வரியில சொல்லுங்கள்.
துளாராசியை
என்ன கடவுளை கும்பிடணும்?
இல்லை இல்லை இல்லை, துளாராசியை பொறுத்த வரைக்கும் சார், குரு பகவான் வந்து அவருக்கு துளாராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் பகைவர் தான், ஆகாதவர் தான். 3 6 குடையவர் குரு.
ம் குரு
ஆனால் பொது பலனுக்கு, கோச்சார பலன்களுக்கு வந்து நாம் அவர் நல்லவராகவே எடுத்து பலன்கள் சொல்வது தான் நல்லது.
இயற்கை சுபர். சரி.
குரு தசையை பொறுத்த வரைக்கும் 3 6 8 12 மறைந்திருந்தாரானால் அப்படி இருக்கக்கூடிய ஜாதகருக்கு நன்மை விளைவிக்கும். அதே குருதசை நடப்பவருக்கு குரு உச்சமாகவோ சுபஸ்தானங்களில் 2 4 7 இது போன்ற இடங்கள் 9 இடங்களில் 11 9 இந்த மாதிரி இடங்களில் உட்கார்ந்து இருந்தாருன்னா கண்டிப்பாக போராட்டமாக தான் இருக்கும்.
11 11. சரி சரி. அப்போ குரு மறைஞ்சிருந்தா நல்லதுன்றீங்க.
மறைஞ்சிடணும்.
நீச்சம் பெற்றிருக்கணும் இல்லையா?
துளாராசிக்காரர்களுக்கு குரு மறைந்து விட வேண்டும்.
நல்லது. Okay okay. இப்போது அதுக்கு ஏதாவது பரிகாரம் உண்டா?
இப்போ
யாரை கும்பிடணும்? ஒரே வரியில சொல்லுங்கள்.
அதுக்கு ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வந்து நேரடியாகவே சொல்லலாம், தட்சிணாமூர்த்தி வழிபாடு தான்.
யாரை கும்பிடணும்? இந்த சந்தோஷம்.
குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு தான் செய்யணும். அது அவங்கவுங்களுடைய வசதிக்கேற்ப செய்து கொள்ளலாம்.
சரி சரி. இப்போ விசாக நட்சத்திரக்காரர் அவருக்கு வந்து புதன் தசை நடக்குது, எப்படி இருக்கும்?
ஆ ஓகே. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு இப்போ புத தசை, இப்போ ஒரு புத தசை நடக்கிறவருக்கு என்னன்னு நீங்கள் கேட்குறீங்க.
ஆமாம் ஆமாம். புதன் தசைக்கு என்ன கடவுளை கும்பிடணும்? எஸ். ஆமாம் ஆமாம்.
நிச்சயமாக பாக்யாதிபதியோட தசை முதல் விஷயம்.
ஆ ம் அவரே விரையாதிபதி சார், அவரே விரையாதிபதி.
அதனால தவறே கிடையாது. விரையாதிபதியாக இருந்தால் கூட புதன் வந்து 100% சுபர் சுக்கிரனுக்கு.
ம் ம் Very good.
பாக்கியஸ்தானத்தை முதல்ல எடுத்துக்கலாம் நம்ம.
ம் ம்
அவ்வாறு இருக்கும்போது அவங்க என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ புத தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க ஒருத்தருக்கு, அவங்க வந்து எழுதுகோள், நோட் புக்கு, பேனா, பேப்பரு, பென்சிலு அது போன்ற ஏழை குழந்தைகளுக்கோ அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ கிஃப்டாக, அதாவது ஒரு உதவிகரமாக செய்யலாம். ஒரு 100 பிள்ளைங்களுக்கு செய்யலாம், 50 பிள்ளைங்களுக்கு செய்யலாம். இப்போ இப்படி செஞ்சாங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும்.
இப்போ கேது தசை நடக்குது ஒருத்தருக்கு, அவருக்கு வந்து கேதுனாலே கெடுப்பான்னு சொல்லுவாங்க.
ம். Okay sir.
அவருக்கு என்ன பரிகாரம் செய்யணும்?
இதே துளாராசியில் பிறந்தவருக்கு கேது தசை.
எஸ்.
வயது என்ன, ஒரு 40 50 இருக்கும்.
மேலே இருக்கும், மேலே இருக்கும், சொல்லுங்கள்.
அப்படி இருந்தால் ஏன்னு கேட்டால் 60க்கு மேற்பட்டு போனால் கண்டிப்பாக அவர் ஒரு கேது தசை வந்தால் ஆயுள் ஹோமம் பண்ணிக்கிறது நல்லது.
ம் ம் ஆயுஷ்
ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கலாம்.
சந்தோஷம்.
அது அபிராமி கோயிலில் பண்ணுறோம்.
இப்போ நீங்கள் வசதி இருக்கவங்களுக்கு, இல்லாதவங்களுக்கு?
இல்லாதவர்கள் குறைந்தபட்சம் ஒரு 6 மாதத்திற்கு, குறைந்தபட்சம் ஒரு 6 மாதத்திற்கு அந்த கேது தசை நடக்கிறவங்க மாதா மாதம் வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தின்னு இருக்குது.
ம்
அதில் ஒரு கணபதி ஹோமம் பண்ணிக்கணும். ஒரு 6 மாதத்துக்கு, மாதத்துக்கு ஒரு முறை.
ம் கேது என்றாலே பிள்ளையார்.
ஆமாம், அதிதேவதை விநாயகர் தான்.
ஆமாம், விநாயகர் பெருமான்.
அவரை வச்சு ஒரு கணபதி ஹோமம் வீட்டில் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சிம்பிளாக கூட பண்ணிக்கலாம்.
உடல் நலம் சரியில்லாதவர்கள் காஞ்சிபுரம் சித்திரகுப்தர் கோயில், அதுவும் கேது ஸ்தலம், அந்த ஸ்தலத்துக்கு சென்று பரிகார பூஜை ஞாயிற்றுக்கிழமை 4:30 ராகு காலத்தில் பரிகார பூஜை நடக்கும்.
கண்டிப்பாக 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 சென்று வழிபாடு பண்ணலாம். கண்டிப்பாக செய்யலாம்.
அதில் கலந்துக்கிறது நல்லது. அந்த விபூதி வாங்கி தினமிட்டுக் கொள்வது நல்லது. சார். அடுத்து வந்து விசாக நட்சத்திரம், குருவின் நட்சத்திரம், குரு சார்.
விசாக நட்சத்திரம் குருவனுடைய சாரம் பெற்ற நட்சத்திரம்.
ஆமாம்,
ஆனால் என்ன பார்த்தீங்கன்னா 3 பாதம் வந்து துளாராசியில் வரும், 4ஆம் பாதம் விருச்சிக ராசியில் வரும்.
விருச்சிகராசியில் வரும்.
நம்ம எடுத்துக்கிறது துளாராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு.
எனக்கு ஒரு நேயர் சொன்னார், விசாக நட்சத்திரம் ரொம்ப அட்வைட்டாக இருக்காங்க, தான் அதான் தான் சொல்கிறதெல்லாம் தான் வேதம், தான் செய்கிறது தான் கேட்கணும், ஒரு கணவன் மனைவிக்குள்ளே நடக்கிற ஒரு இதோ அதோ அப்படின்னு இருக்காங்க.
அது அது
இதுக்கு ஏதாவது
அது இருக்கு மூல காரணம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, விசாகம் என்பது குருவுடைய நட்சத்திரம் இல்லைங்களா? அவர் வந்து தேவகுரு, உட்கார்ந்துருக்கிறது துளாராசி அசுரகுரு.
துலா அசுரகுரு வீட்டில்.
சொல்ல வேணும். அப்போது அசுரகுருவோடைய அம்சம் பாதியும் தேவகுருவோட அம்சம் பாதியும் அவர்கிட்ட இருக்கும்.
ம்
அது சொல்லப்போனால் மிருகம் பாதி மனிதன் பாதி கலந்து செய்த கலவை மாதிரி இருப்பாங்க.
அது மாதிரி இருப்பாங்க. ஓகே ஓகே.
ஆனால் பொதுவாக நல்லவங்களாக தான் இருப்பாங்க விசாக நட்சத்திரத்தில்.
இப்போ 5ஆம் இடத்துல ராகு இருக்கார். இப்போ புத்திரஸ்தானம் இருக்க, புத்திரஸ்தானம் அதே வந்து பதவி ஸ்தானம் சொல்லலாம் இல்லையா?
ம் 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 ஆமாம் சார்.
இப்போ ஏதாவது வேலை கெட்டு போகுமா, இல்லை பிள்ளைகளால் நிம்மதி கெடுமா? அது கெடாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரே வரியில பரிகாரம்.
இப்போது 5ஆம் இடம்ன்றது வந்து சார் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம்.
பூர்வ புண்ணியஸ்தானம்.
ஓகே. இப்போ கும்பராசி வருது.
ம் ம் ஆ ம்
5ஆம் இடம் வந்து கும்பம். இப்போ கும்பராசியில் ராகு அமர்ந்திருப்பது 3 விஷயத்தை அவங்க குரு பார்க்குறார்.
ம் இப்போ குரு பார்க்குறார் ராகுவை. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நிச்சயமா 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 குரு பார்வை இருக்குது.
ஆ
9ஆம் வீட்டுக்கு குரு பார்வை இருக்குது. இருந்தால் கூட இவர்களை பொறுத்த வரைக்கும், துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் நிச்சயமாக சொல்கிறேன்.
ம்
என்னன்னு கேட்டிங்கன்னா,
இல்லை சந்தான பாக்கியம் உண்டாகுமா?
அமர்ந்திருக்கக்கூடிய இடம் இப்போ 5இல் கேது இருந்தால் சந்தான பாக்கியம் தவறுறதுக்கோ அபாஷன் ஆகிறதுக்கோ அல்லது தாமதமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ம்
ஆனால் 5இல் ராகு அமர்ந்திருப்பது, ராகு எப்போதுமே அதிகமாக கொடுப்பார். அது தவறாக நம்ம எடுத்துக்கூடாது. அது கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கூடாது. ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? சேர்க்கைகள் கரெக்டாக இருக்கணும். நண்பர்கள் விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
அது ரொம்ப முக்கியம், அது ரொம்ப முக்கியம்.
நண்பர்கள் விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஆமாம், ராகு நல்லதையும் அதிகமாக கொடுப்பாரு, கெட்டதையும் அதிகம் கொடுப்பார்.
ஆமாம், எல்லாத்தையுமே அதிகமாக தான் கொடுப்பார் அவர்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ பழகக்கூடிய நபர்களிடத்தில் அளவோடு பழகணும். இப்போ இந்த காலத்தில் 5ல் இருக்கக்கூடிய ராகு.
நல்லது நல்லது நல்லது. துலா ராசிக்கு இப்போது ஐயா சொன்னார் சில இதெல்லாம் அதெல்லாம் ஃபாலோ பண்ண நல்லது.
ம்.
இந்த மாதம் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய மாதம். அதாவது எது இல்லையோ அது கொடுக்க உங்களுக்கு திருமணம், கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் நீங்க சுக்கிர பகவானுக்கு, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அடுத்து வேலை இல்லையா, எது இல்லையோ அதை கொடுக்க குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவது யோகம் உண்டாகும். அடுத்து கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் இருந்தால் பிரச்சனை நீங்க லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். அது எதிரிகளை, அதாவது உங்க இல்லத்துல மூணாவது நம்பரை விடாதீங்க. மூன்றாம் நபர் தான் கெடுதலை செய்வாங்க. அதாவது கணவன் மனைவி உறவில் இந்த இரு உறவுகளை தவிர மூன்றாவது நபர் தலையிட்டால் உங்கள் வாழ்க்கை சிக்கலை உருவாக்கும். அதனால நீங்க ரெண்டு பேருமே பேசிக்கங்க, ரெண்டு பேருமே தீர்த்துங்க. லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க, நல்லது உண்டாகும். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுலந்தம் சர்வத்தோமுகம் நரசிம்மம் பீசனம் பத்திரம் மிருத்யும் மிருத்யும் தம் நமாம்யகம் இந்த ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தால் ஓம் ஸ்ரீ ராமராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராம நாம வரானானேன் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாகவே உள்ளது. ஒருவர் சுய ஜாதகத்தில் தசாநாதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு என்ன வயசோ, நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்தீங்களோ அப்போதுலேருந்து ஒரு தசை உங்களை ஃபாலோ பண்ணே இருக்கும். அது அந்த ஒரு தசை ஃபாலோ பண்ணி ஒரு தசை முடிஞ்சிடும், அடுத்த தசை ஃபாலோ பண்ணோம். அப்போ தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க சித்திரை நட்சத்திரம்னா செவ்வாய் தசை, செவ்வாய் தசை முடிஞ்ச உடனே ராகு தசை ஸ்டார்ட் ஆகும். ராகு தசை பணம் நிறைய கொட்டும். ராகு தசையில ஒரு குழந்தை உங்க வீட்டில் பிறந்தா அந்த அப்பா அம்மாவுக்கு யோகத்தை கொடுக்கும், செல்வத்தை கொடுக்கும். துர்கை அம்மன் வழிபாட்டு மூலமாக நிறைய யோகங்கள் கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு தசை, குரு தசை தான் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அதுவும் உங்கள் குரு தசையில உங்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னத்தின் அடிப்படையில் குரு நல்ல இடத்தில் அமர்ந்திருந்தால் நிறைய நன்மைகள் உண்டாகும். இதுல எல்லோருக்கும் ஒரே மாதிரி நடந்துராது. இது பொது பலன்கள். அதாவது 10 வயசுல குரு, 10 வயசுல துளராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா லட்சம் பேர் கோடி பேர் இருப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொரு வயசுலையும் ஒவ்வொரு கோடி பேர் இருப்பாங்க. எல்லோருக்கும் ஒரே மாதிரி நடக்காது. பூர்வ புண்ணியஸ்தானம் சுத்தமாக இருக்க வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கர்ம வினைகள், அதாவது பெத்தவங்க செஞ்ச கடன் பிள்ளைய சேரணுவாங்க.
அதனால் தர்ம சிந்தனைப்படி உழைத்து கடவுளை வழிபட்டு நாம் முயற்சிகளை மேற்கொண்டால் நாம் நினைச்ச இலக்கை அடையலாம். மாணவ மாணவிகளுக்கு இது யோகமான நேரம், வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நேரம். அப்பா மூலமாக உங்களுக்கு அனுகிரகம் கிடைக்கும். நீங்கள் கேட்டது கிடைக்கக்கூடிய சுப நேரம். காதல் செய்து கொண்டிருக்கும் துளாராசினியர்களுக்கு காதல் நிச்சயம் வெற்றி பெற்று திருமணத்தில் முடியும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம் இது. நிறைய நன்மைகள். நேரடியாக குருவின் பார்வை முக்கியம். குரு நேரடியாக ராசியில் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு ஐந்தாம் பார்வையாக துலா ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். குரு பார்த்தால் கோடி புண்ணியம், கோடி புண்ணியம். அந்த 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 எந்தெந்த கெட்டதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் விலகும். அகலக்கால் வச்சாதான் சிக்குவாங்க. நீங்க உங்களுடைய முயற்சிகளை தொடருங்கள். இந்த நீங்க கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. துலா ராசிகளுக்கு நன்மையே நடக்க வேண்டும் என்று ஐயா விஜயரங்கா ஐயா அவர்கள் மூலம் அவர்களும் நாங்களும் நானும் சேர்ந்து கொண்டு உங்களுக்கு வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். வணக்கம்.